சரியான கிறிஸ்தவர்கள் என்றால் நல்லா புரிஞ்சுவாங்க, எல்லா விதத்திலும் பரிசுத்தம். சொல்லுங்க, பணத்தில் பரிசுத்தம். ஆமீன். பணத்துல தான் முதல்ல பரிசுத்தமா மாறணும். கையை தட்டி நம்புனா நம்புங்க. ஆமீன். பணத்துல பரிசுத்தமா முதல்ல மாறணும். ஏன்னா பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது. அப்படி என்றால் என்ன? ஒரு மனுஷன் பணத்தையே நம்பி கொண்டு இருப்பான் என்றால் அவன் தீய வழியில் வாழ்வான், தீமையான ஒரு வாழ்க்கை வாழ்வான். இயேசுவை நம்பி வந்தா என்ன கிடைக்கும்? இயேசுவை நம்பி வந்தா எல்லாம் கிடைக்கும். சொல்லுங்க, இயேசுவை நம்பி வந்தா என்ன கிடைக்கும்? இயேசு கிறிஸ்துவை நம்பி வந்தா எல்லாம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும், நிறைவு உண்டாகும். ஆமேன், ஆமேன். அவரை போல வாழ்வீங்க, அவரை போல வாழ்வீர்கள். இயேசு கிறிஸ்துவ ஒருவராலும் குற்றப்படுத்த முடியாது. ஆமேன். ஆமா, ஹல்லேலூயா. இன்னைக்கு வேணா உங்களை குற்றப்படுத்தலாம், ஆனா ஒரு நாளைக்கு ஒரு நாள் உங்களை ஒருவரும் குற்றப்படுத்தாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள். ஏனென்றால் நீங்கள் இயேசுவை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் ஆராதிக்கிற தேவன் இயேசு கிறிஸ்துவா இருக்கிறார். நீங்கள் தொழுது கொள்கிறவன் ஜீவனுள்ள தேவனா இருக்கிறார். கையை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. ஆமேன், ஆமேன். அதனால சொல்றேன், கிறிஸ்துவே கிருபை, அவர்தான் கிருபை, அவர்தான் நமக்கு எல்லாமே. ஆமேன். நீங்க ஏசப்பாவே கும்பிடுறது, நம்பி வாழ்றது, அதுதான் வாழ்க்கை. அதுக்குள்ள வந்துட்டீங்கனாலே உங்க வாழ்க்கை மாறிடும். சரிங்களா? அப்போ சரியான கிறிஸ்தவர்கள் என்றால் நல்லா புரிஞ்சுவாங்க, எல்லா விதத்திலும் பரிசுத்தம். சொல்லுங்க, பணத்தில் பரிசுத்தம். ஆமேன். பணத்துல தான் முதல்ல பரிசுத்தமா மாறணும். கையை தட்டி நம்புனா நம்புங்க. ஆமேன். பணத்துல பரிசுத்தமா முதல்ல மாறணும். ஏன்னா பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது. அப்படி என்றால் என்ன? ஒரு மனுஷன் பணத்தையே நம்பி கொண்டு இருப்பான் என்றால் அவன் தீய வழியில் வாழ்வான், தீமையான ஒரு வாழ்க்கை வாழ்வான். அதனால மொத ரட்சிப்பு எங்க தேவைப்படுதுன்னா, மொத விடுதலை எங்க தேவைப்படுதுன்னா பண விஷயத்துல. ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். ஆமா. அப்போ கிறிஸ்தவ வாழ்க்கைன்னா எது அப்படின்னா, பரிசுத்தம்னா முதல்ல சொல்லுங்க, மொத பணத்துல பரிசுத்தமா மாறணும். பண விஷயத்துல பரிசுத்தமா மாறணும். பண விஷயத்துல பரிசுத்தம்னா ஒழுக்கம், முழுமையான, நிறைவான. ஆமேன். ஆமா. பரிசுத்தம் என்றால் என்ன? முழுமையான, நிறைவான, ஒழுக்கமான, சரிங்களா, பூரணமான. இதெல்லாம் இதுதான் பரிசுத்தம். சரி, நம்முடைய தேவன் மிகுந்த அன்பு நிறைந்தவர். அன்புல 100% அன்பு. என்ன சொல்ல போனா பரிசுத்தம் என்றால் 100%. ஆமா, 100% முழுமை. சரிங்களா? ஆமே, ரைட். அப்ப அது எப்படின்னா, தேவன் அன்பாகவே இருக்கிறார், தேவன் இரக்கமாகவே இருக்கிறார், தேவன் கிருபையாகவே இருக்கிறார், தேவன் நல்லவராகவே இருக்கிறார். கையை தட்டி. பரிசுத்தத்துக்கு டெஃபினேஷன் அவர்தான். பரிசுத்தத்துக்கு எடுத்துக்காட்டு ஆமா, தேவன் தான் பரிசுத்தர். அப்போ தேவனை பார்த்தா பரிசுத்தத்தை பார்த்துடலாம். எத்தனை புரியுது? சந்தேகம் இருக்கா? யாருக்காவது சந்தேகம் இருக்கா? Okay, right. அப்போ யார் பரிசுத்தர்? வேதம் என்ன சொல்லுது? கையை தட்டி. ஆமா, இப்படிதான் பைபிள் படிக்கணும். பைபிள் என்ன சொல்லுது? பைபிள் பரிசுத்தவான்னு யாரு சொல்லுது? பரிசுத்தர்னு யாரு சொல்லுது அப்படின்னா தேவனை சொல்லுது. நான் பரிசுத்தர், அதெல்லாம் நீங்களும் பரிசுத்தராக இருங்கள். ஓகே, அப்போ தேவன் பரிசுத்தர்னு பைபிளே சொல்லுது. நம்ம வேத புஸ்தகம் தான் நமக்கு ஆதாரம். ஓகே, அது சத்திய வார்த்தை, சரிங்களா? ஓகே, அப்போ தேவன் பரிசுத்தர். ஓகே, அப்போ பரிசுத்தம் ஆகணும்னா யாரை பார்க்கணும்? அவரை தான் பார்க்கணும். அவரை மாதிரி வாழ்றதுதான் பரிசுத்தமான வாழ்க்கை. கையை தட்டி ஆமேன். ஆமா, பரிசுத்த தேவனை போல வாழ்வதுதான் பரிசுத்த வாழ்க்கை. பரலோக தேவனை போல வாழ்வதுதான் பரிசுத்தமான வாழ்க்கை. சரி, அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, அவர் ஐஸ்வர்ய சம்பனரா இருக்கிறார். கையை தட்டி. ஆமா, ஐஸ்வர்யத்துல 100%, ஐஸ்வர்யத்துல 100 மார்க்கு டிக்கு, சரிங்களா? அடுத்து ஆமா, அன்பு, அன்புல அவர் 100 மார்க் எடுத்துட்டாப்புல, 100%, சரிங்களா? 100க்கு 100, அன்புல 100க்கு 100, ஐஸ்வர்யத்துல 100க்கு 100, அடுத்து இரக்கத்துல 100க்கு 100, அடுத்து நல்லவர் 100க்கு 100. வேற என்ன சொல்லுவீங்க? ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆமா, வேற என்ன சொல்றதுக்கு? வல்லமை பலசாலி 100க்கு 100. ஆமா, வேற என்ன சொல்றதுக்கு? என்னன்னாலும் சொல்லிக்காங்க நீங்க. எல்லாத்துலயும் ஒரு 100க்கு 100. நம்ம எங்க இருக்கிறோங்கன்னு பார்த்துக்காங்க. 35 எடுத்து பாஸ் ஆனவங்க ஒரு கரை, 35 எடுத்து பாஸ் ஆயிட்டீங்கனாலே போதும். ஆமா, கண்டிப்பா அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிருவீங்க. அது எப்படின்றீங்களா? வசனம் இல்லாம நான் பேச மாட்டேன். கையை தட்டி ஆமே. ஆமா, நல்ல நிலம், நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை, நல்ல நிலம் எப்படி பலன் கொடுக்கும்? சிலது 30, சிலது 60, ஆமா, சிலது 100 பலன் கொடுக்கும். கையை தட்டி ஆமென், ஹல்லேலூயா. நீங்களாம் நல்ல நிலம் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஓகே, அதனால் எனக்கு அன்பானவர்களே, ஏசப்பா சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்கிற உங்க வாழ்க்கை இன்னும் இன்னும் அற்புதமா ஆச்சரியமா இருக்கும். நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஆராதனை.